உங்கள் கார்த்திகை தீபத்தில் கார்த்தி தீபா திருமண வைபவம். போலி தீபாவாக வரும் ரம்யா. உண்மையை கண்டுபிடிக்கும் கார்த்தி. ரம்யாவின் உண்மை முகம் தெரிந்து ரம்யாவை அடித்து ஜெயிலுக்கு அனுப்புகிறார் கார்த்தி. போலீசில் இருந்து தப்பித்து தீபா போல மாறுவேடம் அணிந்து திரும்பவும் கார்த்தியை அடைய வரும் ரம்யா. ரம்யா தான் அப்பாவிற்கு விஷம் கொடுத்து கொல்ல முயற்சி செய்ததை கண்டுபிடிக்கிறார் கார்த்தி. இனிமேல் ரம்யாவை விடக்கூடாது என்று போலீஸோடு வருகிறார் கார்த்தி. தீபா மற்றும் குடும்பத்தினர் போலீசுடன் கார்த்தி வருவதை பார்த்து அதிர்ச்சி அடைகின்றனர். அபிராமி கார்த்தியிடம் எதற்காக போலீஸை கூட்டிக் கொண்டு வந்தாய் என்று கேட்கும் அபிராமி. அதிர்ச்சியில் ரம்யா. தீபா உன்னை கொல்ல பார்த்தது ரம்யாதான் என்று சொல்கிறார் கார்த்தி. ரம்யாவிடம் இது எல்லாம் உண்மையா என்று கேட்கும் தீபா. ஆதாரங்களை காட்டுகிறார் கார்த்தி. எதற்காக இப்படி செய்தாய் என்று தீபா ரம்யாவை கேட்கிறார். நான் கார்த்தியை காதலிக்கிறேன் என்று சொல்லும் ரம்யா. ரம்யாவை ஓங்கி அறைந்து என் மூஞ்சிலேயே முழிக்காதே என்று சொல்லி போலீசிடம் பிடித்து கொடுக்கிறார் தீபா. போலீசிடமிருந்து தப்பித்து தீபா போல் மாறுவேடம் அணிந்து தீபாவை கடத்தி விடுகிறார். மண்டபத்திற்கு மீண்டும் தீபா போல மாறுவேடம் அணிந்து வருகிறார் ரம்யா. அனைத்து தடைகளையும் மீறி தீபா கழுத்தில் தாலி கட்டுவாரா கார்த்தி? உங்கள் கமெண்டை கீழே பதிவு செய்யுங்கள்.